வணக்கம் கணிகர் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, இந்த ராசி பலன்கள்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நேயர் சார்பாக ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, ப்ளூ சட்டையில வந்தால் பயங்கரமாக அது ஹிட் ஆகும், வைரல் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, உண்மையா? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆடைகளுக்கும் நமக்கும் தொடர்பு உண்டு. அதே மாதிரி நம்ம எல்லாருமே நமக்கு ஒரு ராசிக்கு தகுந்த மாதிரி ஆடைகள் உண்டு. அதே மாதிரி நம்ம என்ன தசாபுத்தி வலுவாக இருக்கோ அந்த ஆடைகள் அதிகமாக வாங்குவோம். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஆடை உண்டு. இப்போ மேச ராசிக்கு வந்து எப்போதுமே சிவப்பு நிறங்கள் எப்போதுமே சரியாக. ரிஷப ராசி, ரிஷப லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பிங்க் கலர் ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். மிதுன ராசிக்கு கிரீன், லைட் கிரீன். அதே மாதிரி கடக ராசிக்கு கிளிப்பச்சைன்னு சொல்கிறது. அதே மாதிரி வெண்மை நிற ஆடைகளும் அவங்களுக்கு மேட்ச் ஆகும். அந்த மேட்சிங் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கிளிக் ஆகும்போது அந்த தசா புத்தியும் அன்னைக்கு நாளும் ஒன்றா இருக்கும்போது எந்த சட்டை போட்டிருக்கோமோ அந்த சட்டையை நம்ம பளிச்சுன்னு வந்துருவோம்.
ஓகே
இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியெல்லாம் பண்ணும்போது நிறைய டைம் வந்து இந்த ப்ளூ சட்டையில் நமக்கு வந்து கிளிக் ஆகும். பொதுவாக வந்து ஆடைகள் என்னைக்கு புத்தாடைகள் அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அணிகிறது தான் நிறைய ஆடைகள் சேரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே சார், ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க ஆடைகளை பற்றி. இப்போ வந்துட்டு ஏப்ரல் மாதத்துடைய முதல் வாரம், இந்த வாரத்தில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ராசிக்கு வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்கணும். முதல்ல வந்து மேஷ ராசி.
மேச ராசி அப்படின்னா ஆட்டினுடைய சின்னத்தை கொண்டது. ஆட்டோட சின்னத்துக்குள்ள க்ளோஸ்அப்ல போய் பார்த்தோம்னா குதிரையோட முகம் மாதிரி தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கு அஸ்வினின்னு பேர் வச்சாங்க. 3 நட்சத்திரம் ஒரு முக்கோணம் மாதிரி தெரிய ஆரம்பிச்சு. அது நம்ம ஊரில் பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணோம், கல்லை வச்சு தான் நம்ம அடுப்பு வைப்போம். இப்போ மாதிரி கேஸ் ஸ்டவ்லாம் இல்லை. ஒருவேளை கேஸ் ஸ்டவ் இருந்திருந்தா அடுப்புன்னு சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பரணி நட்சத்திரம் 3 கல் வச்சிருக்க மாதிரியே தெரியும் போது என்னாச்சுன்னா அது பளிச்சுன்னு தெரிஞ்சு, அப்போ அடுப்பு வச்சோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்தனை பண்ணாங்க.
ம்
அதனால பரணி நட்சத்திரத்தை அடுப்புன்னு சொன்னாங்க. அப்போ கிருத்திய நட்சத்திரம், அப்போ கிருத்திய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த சேவல் மாதிரியோ அதை வேல் மாதிரியோ அப்படி ஒரு சின்ன சின்ன இது ஒரு அந்த அந்த நட்சத்திரங்களை கோடிட்டோம்னா அந்த சிம்பிள் வரும்போது அது கிருத்திய நட்சத்திரம் பார்த்துருக்கேன். ஒருத்தர் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியில அந்த நட்சத்திரம் அதுக்கு நேராக இருக்கிறதுனால அந்த நட்சத்திரத்துக்குரிய பேரை வச்சாங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கணக்கு வச்சுக்கிறேங்க. இதில் மேச ராசி ஆட்டினுடைய சின்னத்தை கொடுத்துருக்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட ஒரு கரெக்ட்னஸ் இருக்கும், யூனிஃபார்மாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் காவல்துறையை பார்த்தீங்கன்னா ஒரு பெரேட் ஆஃபீஸர் இருப்பார். அவர் சொல்கிறத மற்ற எல்லா ஆஃபீஸரும் கேட்பாங்க. நிறைய பேர் பாருங்கள், நெத்தியில் வந்து ஒரு அடிபட்டிருக்கும். ஏன்னா அது வந்து தலையை குறிக்கிற ராசி. நம்ம மேசத்தில் இருந்தால் தலையில் அடிபடும், ரிஷபத்தில் இருந்தாக்க முகத்தில் ஏதேனும் அங்கே இருக்கும். மிதுன ராசிக்காரங்க சோல்டரில் ஏதோ ஒரு மச்சமோ அங்கே ஒரு காயமோ ஏதோ ஒன்று இருக்கும். கடகராசிக்கு பிறந்தவங்க இதயம் சார்ந்த இடத்துல, நெஞ்சு சார்ந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு குதிரையினுடைய வேகத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க.
பரணி நட்சத்திரத்துக்காரங்க யானையை சின்னமாக கொண்டவங்க. அவங்க எப்படின்னா எந்த செயல் செஞ்சாலும் ஒரு நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடியவர்கள். கிருத்திய நட்சத்திரம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கிருத்தியை வந்து ஆட்டை குறிக்கக்கூடிய சின்னம். இவங்க எப்போதுமே உயர்ந்த சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. இவங்க வீடே பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான இடத்துல தான் இருக்கும்.
ஓகே
இந்த வாரம் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் இருக்குது. 5 கிரகங்கள் சேர்றது, 4 கிரகங்கள் சேர்றது, 6 கிரகங்கள் சேர்றது நம்ம பூமிக்கு நல்லதில்லை. இந்த மார்ச்சிலிருந்தே நிறைய பிரச்சனைகளோட தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போதே உலகத்தில் பல சம்பவங்கள் பிரச்சனை இருக்கும். பெண்கள் சம்பந்தமான விஷயம், அரசியல் சம்பந்தமான பிரச்சனை, அரசு சார்ந்த விஷயத்தில் நிறைய பாதிப்பு, வெடிபொருட்களால் சேதம், அது ஒரு பெரிய குழப்பத்தை தரும். இருந்தாலும் தனம் சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கும்போது நன்மையை தரும். வக்ர நிவர்த்தியானதுக்கு பின்னாடி நன்மையை தரும்ன்ற விஷயத்தில் சகோதர சகோதரிகள்கிட்ட இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராகு பெயர்ச்சி எழுதி மேசராசிக்கு வந்து வம்பு வழக்கு பிரச்சனை, எதிரிகளால் தொந்தரவு, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால இந்த வாரத்தில் தூக்கத்தை மட்டும் சரி செஞ்சால் இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே. அடுத்ததா ரிஷப ராசி.
ரிஷபராசி காளையை சின்னமாக கொண்டவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்கவங்க. இவங்க எதை செய்தாலும் அதில் நிறுத்தி நிதானமாக செஞ்சு பிறருக்காக வாழக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரவங்க. கிருத்திய நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். ரோஹிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதம். மிருகசீரிசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இதில் ரோஹிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே அன்பாக இருப்பாங்க. நீங்கள் சாப்பிடாம போனாலும் சாப்பிட வைப்பாங்க, சாப்பிட்டு போனாலும் சாப்பிட வைப்பாங்க. நீங்கள் ரோஹிணியோட தன்மை எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை பார்க்க வரும்போது அவர்கள் மனமும் வயிறும் எல்லாமே நிறைஞ்சிருக்கணும், நம்மளை சந்திக்க வரும்போது அவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது ரிஷபராசிக்காரவங்க. இதில் மிருகசீரிச நட்சத்திரம் இருக்குது. இவங்களோட குணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த செயலை செய்யணும்னாலும் இவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணும். இவங்களுக்கோட குணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு குளிர்ச்சி அதிகமாக வேணும். ஆனால் மிதுன ராசிக்கு ஏசி ஆகாது.
ம்.
இந்த மாதிரி குணங்களை கொண்டவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசியில் நிறைய பேர் வேலையை விட்டது இவங்க தான். வேலை இழந்தவர்கள், ஸ்தான பேதம் அடைந்தவர்கள், அதே மாதிரி இடம் விட்டு இடம் போகக்கூடியவர்கள், பணத்தால் அவமானப்பட்டவர்கள் இந்த ரிஷபராசி. ராகு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். என்ன குறைகள் இருக்குன்னா, பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்தில் இப்போ ஈடுபடுறது ரொம்ப பாதிப்பு. தாய் விஷயத்தில் எப்படி இருக்கும், அல்லது வாகனங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா காசு இருக்கோ இல்லையோ, ஆனால் கடன் வாங்கியாவது வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. வீடு கட்டணும் முயற்சி பண்ணுறாங்க. இந்த வாரத்தில் வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா வீடு கட்டுறதுக்கு நம்ம பணம் தேவைப்படுறது, அதில் கடன் விஷயங்கள் இது பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம்.
ஓகே.
இவங்களுடைய பேச்சுவார்த்தையும் பணம் எப்படி இருக்குன்னா, பணத்தை தண்ணியாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல நீசமாக இருக்குது. அப்போ என்ன ஆகணும், பணம் நிறைய கிடைக்கும், அதை எப்படி செலவு பண்ணுறேன்னு தெரியாமல் செலவு பண்ணிட்டு முடிக்கக்கூடாது. அதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த வாரத்தில் நீங்கள் வர்ற பணத்தை ரொம்ப சரி பண்ணிக்கிங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒருத்தன் கோடீஸ்வரனா இல்லையான்னு ஒரு சில விஷயங்களை வச்சு பார்க்கலாம். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு 12ஆம் இடத்ததிபதி தனஸ்தானத்தில் உட்கார்ந்தா அவன் கோடீஸ்வரன்.
ம்.
அப்போ இந்த ராசியில் ரெண்டாம் இடத்துல யார் இருக்கான்னா 12 கூடிய விரையாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் எப்போதுமே அவங்களுக்கு பண வருவாய் ரொம்ப இருக்கும். ரிஷபராசிக்காரங்க தான் தன்னை மறந்து காதலிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இப்போ நம்ம பெரியோர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அட்வைஸ் என்னென்னா, உங்கள் குழந்தை ரிஷபராசியாக இருந்தால் இப்போ ட்ராக் மாறுறாங்க, கவனம் தேவை.
ஓகே சார். அடுத்து மிதுன ராசி.
மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் 6, 11 கூடிய செவ்வாய் இருக்கிறது, பெரிய வெற்றிகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் முக்கியமாக இந்த மிதுன ராசினா எப்படி இருக்கிற ராசி அப்படின்னு முத பார்ப்போம். ஆணும் பெண்ணும் இணைந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய சின்னத்தை பெற்றவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரவங்க. இதில் மிருகசீரிச மிதுன ராசிக்காரவங்களுக்கு உடல் ரீதியான கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அவங்களுக்கு ஏசி ஆகிறதில்ல, ஏசி பஸ் ஆகிறதில்ல, ஏசி கார் ஆகிறதில்ல. இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணாத சுவாசம் சார்ந்த விஷயங்களை சரி பண்ண முடியும். அடுத்தது திருவாதிரை 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் எந்த பிரச்சனையும் இருக்கிறதில்ல. 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு எப்போதுமே ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க தொழில் மட்டும் பண்ணக்கூடாது, தொழில் பண்ணி தோக்குறவங்க இவங்க தான். அதே மாதிரி புனர்பூசம் இதில் இருக்குது. புனர்பூசம் ஒரு பிரச்சனை இல்லை, 1, 2, 3 பாதங்கள் இருக்குது. இந்த 3 பாதங்களுமே அவங்க செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியை கிடைக்கும். இப்போ வந்து தலையிலேயோ அல்லது முகத்திலேயோ வந்து சிறு காயம் ஏற்படுறதுக்கு ஒரு சின்ன தொந்தரவு இருக்குது, அதை மட்டும் கவனிக்கணும். 10ஆம் இடம் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னா, இந்த கூட்டு முயற்சியில் பண்ணவங்க, நண்பர்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தொழில் பண்ணவங்க, நண்பர்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் பெரிய வெற்றி பண்ணுவாங்க. வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு வாங்க வேணாம். அப்படியே வாகனம் வாங்கணும் அப்படின்னா ஜனனகால சுக்கிரன் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த சுக்கிரனை ரிஷபத்தில் இருந்த குரு பார்க்குறவங்க மட்டும் வாகனம் வாங்கலாம், மற்றவங்க வாகனம் வாங்குறத தவிர்க்கிறது உத்தமம். இப்போ வீடு கட்டிக்கிருக்கவங்க தடையாயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலம் அப்படியே உங்கள் தடைகள் விலக போகுது. பேங்க்ல லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரப்போகுது. இதுக்கு அடுத்தது எப்படி இருக்குது, ரொம்ப விசேஷமான தன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த இது இன்னும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தூக்கங்கள் எப்படி இருக்குன்னா, எப்பா எவ்வளோ பிரச்சனைனாலும் எப்படி தான் தூங்குறானோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்க அழகாக தூங்கி பொழுதை கழிப்பவர்களாக இருக்காங்க. இப்போதைக்கு குழந்தை இல்லாதவங்க என்ன செய்யணும்னா, ஏதேனும் ஒரு மணல் பரப்பு, அதாவது நிலப்பகுதிக்கு சுற்றுலா போகணும். அப்போ சுற்றுலா போகும்போது அவங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இந்த வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள்லாம் அந்த பகுதியில் போகும்போது ஏதேனும் ஒரு குளிர்ச்சியாகவோ ஏதோ ஒரு மூலிகையின் மூலமாகவோ அவங்களுக்கு ஒரு நல்ல சுவாசம் கிடைச்சி அதுலேயே நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், முதல்ல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சுடுதண்ணியில் குளிக்கிறத ஸ்டாப் பண்ணணும். இந்த டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணுங்க. கீழே சம்பளம் போட்டு உட்காந்திங்கன்னாவே நீங்கள் மருத்துவரை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னா, அதிர்ஷ்டங்கள் நிறைந்த வாரம்தான் என்றாலும் அந்த அதிர்ஷ்ட காற்றை நீங்கள் எப்போதும் கைப்பற்ற கொஞ்சம் கவனம் தேவை.
ஓகே சார், அடுத்து கடகராசி.
கடகராசிக்கு வந்து நண்டை கொடுத்துருக்காங்கன்னா நண்டுக்கு வந்து தனி வலை வேணும். அப்போ கடகராசிக்காரங்களோட எண்ணம் செயல்பாடு எப்படின்னா, அவங்க என்னைக்கு பார்த்தாலும் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. நீ கடகராசி இருப்பாங்களே, உனக்கு என்ன ஆசைன்னு சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக கேளுங்க. ஏன்னா 4 ஏக்கர் ஒரு பம்பு செட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது நீர் ராசி. அவங்களோட எண்ணம் அதை நோக்கி போய்கிட்டே இருக்கு. நீங்கள் எந்த கடகராசி எப்போ கேட்டாலும் சரி, 12ஆம் இடம் தூக்கம் ரொம்ப குறைவு, தூங்க முடியாது. அடுத்தது நம்ம குடுக்கல் வாங்கல், இதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது அவமானங்கள் பிரச்சனைகள் இருக்குன்னா இருக்குது. ரொம்ப கவனத்தோடு இருந்தால் தான் இந்த அவமான பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கவனம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பொருளை தொலைக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்பாவுக்கு இவங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இருந்தாலும் அப்பா மூலியமாக பெரிய நன்மைகள் அடைய முடியாத விஷயங்கள் இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற கல்விகள் நல்லா இருக்குது. இந்த அடிப்படை கல்வியும் உயர்நிலை கல்வியும் படிக்கிறவங்க கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாக இந்த வாரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சி செய்தால் நீங்களும் வெற்றியாளரே.